இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது மணப்பாடு கிராமம் அப்படிங்கிறது தூத்துக்குடியிலேருந்து ஐம்பத்தொம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. கா ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். திருச்செந்தூர்லேருந்து பார்த்தோம்னா பதினேழு புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரம் இருபத்தி நாலு நிமிஷம் ஆகும் இங்கே வரதுக்கு. திருநெல்வேலியிலேருந்து அறுபத்தி ஒரு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ட்ராவல் டைம் பார்த்தோம்னா ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் கிட்டத்தட்ட ஆயிரும். மணப்பாடை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கடற்கரை கிராமம் அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமாக மணவை அப்படின்னு கூறப்படுது. இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிப்பையும் பனை மரத்தோட பொருட்களை சார்ந்து தான் இருக்குது. இந்த மணப்பாடு குலசேகரப்பட்டினத்திற்கு தெற்கேயும் பெரிய பாலைக்கு வடக்கேயும் வங்காள விரிகுடா கடலோரத்தில் அமைஞ்சிருக்கு. மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டு ஒரு தீபகற்பம் போல் காட்சி அளிக்குதுன்னு சொல்லலாம். குலசேகரப்பட்டினத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. வணக்கம். இப்போ நம்ம மணப்பாடு வந்துட்டோம். இங்கே சர்ச் இருக்குது, அப்புறம் பீச் இருக்குது. எல்லா இடத்துக்கும் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்படியே கொடுங்க. இல்ல, கட் பண்ணி கொடுங்க, கட் பண்ணி கொடுங்க.
கடற்கரை கிராமத்திலிருந்து மேலே வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய மணல் மேட்டில் தான் இந்த சர்ச் இருக்குது. மணலும் காற்றும் நிறைந்த இந்த ஊரில் மணல் காற்று வீசும்போது ஒரு பாட்டை இசைப்பது போல் ஒரு இசை இருக்கும் போல். அதனால தான் இந்த ஊருக்கு மணப்பாடு அப்படிங்கிறது பேர் வந்திருக்கலாம் கூறப்படுது. இந்த இடத்துலேருந்து சுற்றி பார்த்தோம்னா நம்ம வந்த வழியை தவிர மூணு பக்கமே கடல் தான் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மணப்பாட்டு கிராமத்தில் பாரம்பரியம் மிக்க பல தேவாலயங்கள் மற்றும் நினைவுச் சின்னங்கள் இருப்பதால் இந்த ஊரை சின்ன ரோமபுரி அப்படின்னு சொல்கிறாங்க. தீபகற்பம் குன்றின் மீதுள்ள இந்த திருச்சிலுவை ஆலயம் சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையானது. நடுக்கடலில் கப்பல் சிதைந்த பின் கரைக்கு தப்பி வந்த போர்ச்சுகீசிய மாலுமிகள் இந்த சர்ச்சை உருவாக்கியிருக்காங்க. பாரம்பரிய முறையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சர்ச்சோட பீடத்தை பார்த்தாலே அவ்வளவு அற்புதமாக அழகாக இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த சர்ச்சு பக்கத்தில் நின்றுட்டு மணப்பாடு ஊரோட அழகையும் அந்த கடற்கரை அழகையும் பார்த்து ரசிக்கலாம். ஓகே மக்களே, நம்ம இந்த சர்ச்சை பார்த்துட்டோம். இந்த சர்ச்சுக்கு பின்னாடி கடற்கரையை ஒட்டி ஒரு குகை இருக்குது. அதை இப்போ அங்கே போய் நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஆ சரி, இந்த வாரம்.
நம்ம இந்த குகைக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். வழியில் கூட பாருங்கள், எங்கே சுற்றி பார்த்தாலும் கடல் தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ரம்மியமான ஒரு பிளேஸு அப்படின்னு சொல்லலாம் இந்த மணப்பாடு. இங்கே ஒரு தியான மையம் இருக்குது. அந்த தியான மையத்தை பின்பகுதியில் கடற்கரையோட ஒட்டி உள்ள இந்த வழியாக தான் அந்த குகைக்கு போக முடியும். எந்த இடத்துல பாறை உடைச்சி பாசை அதிகமாக இருக்கும், அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த இடத்துல நடக்கும்போது. இதுதான் மணப்பாடு சர்ச்சுக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குகை. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் புனித பிரான்சிஸ் சேவியர் மணப்பாடுக்கு வந்திருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த மணப்பாடு கிராமத்தில் தான் பிரான்சிஸ் சேவியர் இருந்திருக்காங்க. அவர் இந்த குகையிலிருந்து தான் இறைப்பணி செய்துள்ளார்.
அவர் யூடியூப் சேனலுக்காக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு. அமி.
கடலுக்கு பக்கத்திலே இருந்தாலும் உப்பு தண்ணி இல்லாத நல்ல நீர் கொண்ட ஒரு கிணறு இங்கே இருக்குது. இந்த வர மக்கள் இந்த தண்ணீரை புனித நீரை பயன்படுத்துகிறாங்க. மக்களே, முதல்ல வந்து மணப்பாடு சர்ச்சை பார்த்தோம். அப்புறம் சேவியர் வாழ்ந்த இடத்தையும் பார்த்தோம். செமையாக இருந்துச்சு. ஸோ அங்கே பார்த்தாச்சு. அடுத்து வந்து மணப்பாடு பீச் போக போகிறோம். இங்கே சர்ச்சிலேருந்து அப்படி இறங்கி போய் அங்கே பீச் போகலாம். அங்கே பீச் போயிட்டு கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இன்னொரு லொக்கேஷன் போக போகிறோம். சப் சர்ச்சு பக்கத்துலேயே இருந்து அப்படியே இறங்கி பீச்சுக்கும் போகலாம். ஒரு வேளை நம்ம பைக்கு காரில் வந்திருந்தோம்னா பீச்சுக்கு உள்ளே போகிற வரைக்கும் வழியும் இருக்குது.